எப்போல்லாம் உங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குதோ, அது ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே சொல்கிறேன், இந்த பாட்டு வந்து நான் க டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து அந்த லிரிக்ஸை போடுறேன். உங்களுக்கு பிடிச்ச ராகத்துலேயும் அதை நீங்கள் பாடிக்கலாம். இப்போ நான் பாடுறதை அப்படியே கேட்டுக்கிட்டே பார்க்குறதுனாலும் பார்க்கலாம். அதாவது அழ வர்ற அளவுக்கு உங்களுக்கு அழுதுகிட்டே கூட உங்கள் கஷ்டங்களெல்லாம் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டே அப்படியே இந்த பாடலை கேட்டுக்கிட்டே சொல்லலாம். இல்லை பாடலை நீங்களே பாடிக்கிட்டே சொல்லலாம். இந்த பாட்டுக்கும் சமயபுரம் மாரியம்மா அல்லது அம்மன் ரூபம் உங்களுக்கு அவ்வளவு கனெக்ஷன் இருக்குது. அது என்னுடைய எக்ஸ்பிரிமெண்ட்டாக நான் பார்த்துருக்குறேன். இந்த பாட்டு நீங்கள் சொன்னீங்களான்னா ஒரு அம்மா எப்படி வந்து உங்களுடைய குறைகளை கேட்டுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு கேட்டுக்கிறாங்க. அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் வந்து அதனுடைய இம்பேக்ட் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே நம்மளுக்கு அவங்க ஆறுதலாக நம்மளுக்கு சில விஷயங்களை பண்ணுறது தெரியுதுன்னு சொல்கிறேன். இது வேறு ராகத்தில் இதில் இருக்குது உங்களுக்கு நெட்லலாம். ஆனால் அந்த ராகத்தில் பண்ணால் காப்பிரைட் வரும்ன்றதுனால இப்போ நான் இந்த ராகத்தில் சொல்லி இந்த அம்மனை பார்த்துக்கிட்டே நீங்கள் அதை கேட்கணும். அதுக்காக தான் இந்த முயற்சி. எங்களுக்கு பாவமெல்லாம் தீர்ப்பவளே நல்லவளே தில்லையம்மா, வாடியழும் போதினிலே ஓடி வரும் தில்லையம்மா, மலை போல குங்குமத்தில் மறைந்தருளும் காளியம்மா, தில்லை காளி சந்நிதிக்கு வந்தோம் குறை தீரும் அம்மா, எங்களுக்கு குறையும் உண்டு அதனை நான் அழுது சொல்லலாமா, எங்களுக்கு குறையும் உண்டு அதனை நான் அழுது சொல்லலாமா, எங்களுக்கு குறையும் உண்டு அதனை நான் அழுது சொல்லலாமா, என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகன் வாடலாமா, காளி மகமாயி கருமாரி அபிராமி என பாடியது கேட்கவில்லையா, செல்வங்களும் நற்புகழும் வந்து விழும் மனமதில் நிம்மதியும் தேவையில்லையா, தாயே நிம்மதியும் தேவையில்லையா, எங்களுக்கு பாவமெல்லாம் தீர்ப்பவளே நல்லவளே தில்லையம்மா, வாடி அழும் போதினிலே ஓடி வரும் தில்லையம்மா, ஆறுதலாய் யாருமில்லை ஆசை வைக்கும் எண்ணமில்லை ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை, ஆறுதலாய் யாருமில்லை ஆசை வைக்கும் எண்ணமில்லை ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை, சொந்த பந்தம் யாருமில்லை சூழும் ஜனம் நல்லதில்லை உனையன்றி இவ்வுலகில் வல்லதொரு தெய்வம் இல்லை, கருமாரி திருக்கோயில் வந்தேனம்மா அம்மா ஜெகதீஸ்வரி உந்தன் குழந்தை என்னை ஆதரி என்னை ஆதரி, நீ வந்து தாயாக என்னை தாங்கணும் உன்மடி மீது தலை வைத்து நான் ஏங்கணும், சலனங்கள் இல்லாமல் மனம் தூங்கணும் மனம் தூங்கணும் மனம் தூங்கணும், எங்களுக்கு பாவமெல்லாம் தீர்ப்பவளே நல்லவளே தில்லையம்மா பாடி வரும் போதினிலே ஓடி வரும் காளியம்மா. வெண்சங்கு நாதமழை மங்களமணி ஓசை வெள்ளியங்கிரி முழுதும் உன் ஆட்சியே. சங்கு நாதமழை மங்களமணி ஓசை வெள்ளியங்கிரி முழுதும் உன் ஆட்சியே. முத்துமணி பாதங்களின் ரத்தின சலங்கை ஒளி மொத்தமாய் உனதழகை சொல்லிட ஏது மொழி. உன்னை பாடும் நாளெல்லாம் திருநாளம்மா எனையாளும் தில்லை காளி அம்மா உலகாளும் திரிசூலினி உலகாளும் திரிசூலினி. சிவனாட நீ தோற்ற கதையும் பொய்யே அவனாட்டம் தனில் உள்ள சக்தியும் நீயே. மனம் கனிந்து அருள்வாயே தில்லை காளியே தில்லை காளியே. எங்களுக்கு குறையும் உண்டு அதனை நான் அழுது சொல்லலாமா? என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகன் வாடலாமா? காளி மகமாயி கருமாரி அபிராமி என பாடியது கேட்கவில்லையா? செல்வங்களும் நற்புகழும் வந்து விழும் மனமதில் நிம்மதியும் தேவையில்லையா? தாயே நிம்மதியும் தேவையில்லையா? எங்களுக்கு பாவமெல்லாம் தீர்ப்பவளே நல்லவளே தில்லையம்மா வாடி அழும் போதினிலே ஓடி வரும் தில்லையம்மா. மலை போல குங்குமத்தில் மறைந்தது உன் தாலியம்மா தில்லை காளி சந்நிதிக்கு வந்தோம் குறை தீருமம்மா. எங்களுக்கு குறையும் உண்டு அதனை நான் அழுது சொல்லலாமா? நிம்மதியும் தேவையில்லையா தாயே நிம்மதியும் தேவையில்லையா?
என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணணும்னு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.